Cook with Comali season two நிகழ்ச்சி மூலியமா ரொம்பவே பிரபலமானவங்க தான் நடிகை பவித்ரா லட்சுமி அவர்கள். குறிப்பா அந்த சீசன்ல இவங்க புகழ் கூட சேர்ந்து பண்ண பல விஷயங்கள் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போய் இவங்க பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க சில படங்கள்ல ஹீரோயினாவும் நடிச்சிருந்தாங்க. ஆனா கடந்த சில மாதங்களாகவே இவங்களோட உடல் தோற்றம் பார்க்கவே ரொம்பவே மோசமாவும் பாவமாவும் தான் இருந்துட்டு வருது. இதனால பல ரசிகர்கள் உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நடிகை பவித்ரா அவர்களுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு வருது. அத பவித்ரா அவர்களும் ஆமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும் போது அவங்க ரீசெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸை பார்த்துட்டு சில ரசிகர்கள் ரொம்பவே கேவலமா பேசிட்டு வராங்க. அதுல குறிப்பா சில பேர் ஆண்டவன் கொடுத்த அழக கொழுப்பால இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க, முன்னாடி பார்க்க சமந்தா மாதிரி இருந்தீங்க, இப்ப சமந்தா மாதிரியே சீக்கு வந்த மாதிரி ஆயிட்டீங்க, பார்க்க குரங்கு மாதிரியே இருக்கா அப்படின்னு ரொம்பவே மோசமா கேட்டுட்டு வராங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நடிகை பவித்ரா அவர்கள், என்கிட்ட எங்க கொழுப்பு இருக்கு, நானும் பதினோரு மாசமா அதை தான் தேடிட்டு இருக்கேன், பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருந்தா இப்படிதான் ஆகுமா, உங்களுக்கு வீட்டுல எதுவும் பிரச்சனையா, ஏன் இவ்ளோ வன்மம் என் மேல உங்களுக்கு, ஒரு விஷயம் சொல்றேன், உங்க டிபி அழகா இருக்கு, உங்க பேரும் கவிதை மாதிரி இருக்கு, கொஞ்சம் அன்பா நடந்துக்குங்க அப்படின்னு அவங்களுக்கு தரமான பதிலடியை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில ரசிகர்கள், நீங்க எப்படி இருந்தாலும் அழகுதான், கூடிய சீக்கிரமே நீங்க பழையபடி வாங்க, உங்களுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு பாசிட்டிவா சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நடிகை பவித்ரா அவர்கள் உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க சொல்ற இந்த விஷயங்களை கேட்கும் போதுதான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கு அப்படின்னு எமோஷனலா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை பவித்ரா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் பவித்ரா அவர்களை எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.